நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாவ வர வச்சிருக்காங்க. இது எதார்ச்சியா நடந்த மாரி ஒரு இன்சிடென்ட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. அதே மாதிரி நம்ம கார்த்திக்கும் பிரியாவ பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போ பிரியா எங்கேருந்து எங்க வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா நம்ம கௌதமோட கம்பெனிக்கு இப்போ இன்டர்வியூக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அதாவது நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வர சொன்னது. அதே மாதிரி இப்போ பிரியாவ பார்த்த உடனே நம்ம கார்த்திக் மெய் மறந்து போயிட்டாரு. என்னதான் தன் பொண்டாட்டி வீட்லயே இருந்துட்டு இருந்தாலுமே கூட, அந்த அஞ்சலி மேல இப்போ முழுசா வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, அதாவது இப்போதைக்கு நம்பிக்கை மட்டும் தான் வந்திருக்கு. ஆனா முழுசா வந்து பார்த்தீங்கன்னா அவள பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 மாசம் டைம் இருக்கு. இப்போ அதே சமயம் நம்ம பிரியாவ பார்த்த உடனே மெய் மறந்து போன நம்ம கார்த்திக் வந்துட்டு நேரா வந்து, "ஏ பிரியா எப்படி இருக்க?" அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த இடத்துல நீ கோவப்படணும்டா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உன்ன லவ் பண்ண ஒரு மோகத்துல வந்து பேசிட்டேன். நீ என்னை இப்படி ஏமாத்துவேன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஆனா இப்போ நம்ம கௌதம் இலக்கியாவோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாவ வர வச்சு பிரியாவ மறுபடியும் நம்ம கார்த்திக் லவ் பண்ண வைக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு சூப்பரான சம்பவம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.